ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள்
ஹாய் மக்களே, தொண்டை கட்டி வச்சுட்டா டக்குன்னு. ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் T J F.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் T J F.
இன்னைக்கு என்ன வீடியோ ம்
இவ்வளோ நாள் ஆச்சுலன்னா இப்படி சொல்லி வீடியோ ஆன் பண்ணும்போது செம்மையாக இருக்குது.
ம் பார்த்தீங்கன்னா அதை பற்றி தான்.
இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான ஆளை பற்றி தான் பேசிக்கிறோம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
அது யாருன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் வந்துட்டு இதை மெயினாக சொல்லிக்கிறோம். நாங்கள் வந்து இந்த வீடியோ வந்து ஒரு வியூவர்ஸ்க்காகவோ
எப்படிலாம் பாதி பேர் நினச்சிருப்பாங்க, ஆமாம் இதுக்காண்டி தான் போடுறாங்க உங்களுக்கு வியூஸாக.
போடுறாங்க அப்படின்னு நினச்சிருப்போம்.
நீங்கள் எப்படி நினச்சிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிலாம் இல்லை.
ஓகே தான். நாங்கள் வந்துட்டு அந்த வியூவர்ஸ்க்காகவோ ட்ரெண்டிங் அதுக்கெல்லாம் நாங்கள் போடல. எங்கள் மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி அதை ஷேர் பண்ணால் சொல்லி தான் போடுறோம்.
சரி போட்டுடலாம்.
இது யாரை பற்றியான வீடியோனா, ரொம்ப எங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க அவங்க,
எல்லாருமே எல்லாத்துக்குமே பிடிக்கும் அவங்கள. யா யாருக்குமே தெரியாமல் இல்லை அவரை.
நம்ம TTF அண்ணாவை பற்றி தான், TTF Vasanth அண்ணாவை பற்றி தான் இந்த வீடியோ போட போகிறோம்.
TTF தான்
அந்த அண்ணா வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்ல கேரக்டர், வேற லெவல் கேரக்டர்.
செம்மையான கேரக்டரு.
ஆ எல்லாருக்குமே நல்லது செய்யணும்னு நினைப்பாரு.
அவர் நல்லது பண்ணால் தான் அப்படி ஒரு இது வருது.
ஆனால் அவங்கள வந்துட்டு ஆ அவங்கள வந்துட்டு பாடா படுத்துறாங்க. எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. அவங்க என்ன பண்ணாங்க, ஃபோன் வந்து கார் ஓட்டும் போது ஃபோனை லவுட் ஸ்பீக்கர் போட்டு தான் பேசினாங்க.
எல்லாருமே அப்படி தான் பேசுவாங்க.
காலையும் கூட பஸ்ஸுலலாம் நாங்கள் போகும்போது அவங்க டிரைவர்லாம் ஃபோன் பேசிக்கிட்டே தான் ஓட்டுறாங்க.
ஆ டிரைவர்லாம் ஃபோன் பேசிட்டு தான் போகிறாங்க.
அவங்களெல்லாம் யாரும் இன்னுமே பேச மாட்டேங்கிறாங்க.
பாட்டு போட்டு முதற்கொண்டு கேட்டுட்டு தான் போகிறாங்க.
ம் பா வெளியில ஆரஞ்சு சவுண்டு கேட்காது விஜய், அந்த அளவுக்கு சவுண்டா பாட்டு போட்டு கேட்டுட்டு போவாங்க, ஃபோன் பேசிட்டு போவாங்க.
எல்லாமே தப்பு தான். ஃபோன் பேசிட்டு தான் போகிறாங்க. ஆ அதெல்லாம் தப்பு கிடையாது. அப்புறம் வந்து நான் மதுரைக்கெலாம் போகும்போது ஹெட்ஃபோனை மாட்டி டிரைவர் பஸ் டிரைவர் வந்து போட்டுட்டு பாட்டு கேட்டு போவாப்புல.
ம் ம் அட அன்னைக்கு ஒரு நாள் நம்ம போகும்போது அது எவனோ ஒருத்தன் எவன் தெரியல, பைக்ல ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு பைக் எப்படி ஓட்டிட்டு போனான் லம்மிக்கிட்டேவும்.
ஆ
அவங்களெல்லாம் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த வந்துட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இந்த அண்ணன் கரெக்டாக தான் இது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
யாருமே
என்ன ஃபோன் பேச, அதுவும் லவுட் ஸ்பீக்கர் போட்டு தான் பேச, காதுலையும் கூட வைக்கல.
ம் ஏதோ காலில் வ காதில் வச்சா கூட சைடு மிரர் மறைக்கும் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லலாம்.
ம் ம்
இவர் இப்படி தான் வச்சு பேசுகிறாரு. ஒரு இதில் ஹேண்டில் பாரை பிடிச்சி நீட்டாக தான் போகிறாப்புல. அதுக்கே கேஸ் போட்டால் என்ன?
ம் பாவம், அவங்கள ரொம்ப பாடா படுத்துறாங்க.
இதெல்லாம் ரொம்ப வந்து ச
ரொம்ப பாவம். நாட்டுல எவ்வளவோ தப்பெல்லாம் நடக்குது. குழந்தைங்களுக்கு பிரச்சனை, பெரியவங்களுக்கு பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனை நடக்குது. அதெல்லாம் எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
அதெல்லாம் விட்டுருங்க. இது இப்படி நல்ல மனுஷன் நல்லா மேலே ஏறி வரும்போது வந்து எப்படிலாம் இவனை கீழே இறக்கணும்,
இந்த ஆ ஏதாவது ஒரு பேட் வார்த்தை பேசுறாரா, இல்ல பொண்ணுங்க கூட ஏதாவது ஜாலியா பழகுறாரா, வைக்கிறாரா, அதாவது க்ளோஸ் ஆகிருக்க மாதிரி வீடியோ போடுறாரா, ஏதாவது ஒரு சமூக விரோதமா ஏதாவது போடுறாரா, ஒண்ணுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது.
அவருக்கு அவருக்கு மைண்டுக்கு என்ன தோணுது, அவருக்கு வந்து டிராவலிங் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால அதை எடுத்து அது ஒரு பிளாக்கா எடுத்து அவங்க போட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆ அது போகிறாரு, அவ்வளோதான்.
அதை எதுனா இப்படி அவங்க பாடா படுத்துறாங்க.
ஏன் தெரில.
உண்மையிலே வந்துட்டு அந்த மனுஷனா இருக்க போய் இவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிட்டு இருக்காங்க.
ம்
வேற ஒருத்தன் வந்துட்டு அந்த அண்ணன் இடத்துல இருந்திருந்தாங்க சீரியஸா இந்நேரம் சூசைட் தான் பண்ணிப்பாங்க.
அவ்வளோதான்.
சீரியஸா சொல்றேன். அவங்களா இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. எனக்கு வந்து அந்த அண்ணா வந்து இவங்களெல்லாம் தெரியுதுக்கு முன்னாடி வந்துட்டு அவங்க பாப்பமடி பிரிவுல இருந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவங்க செலிபிரிட்டி, அவங்க யூடியூபர், அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் பார்த்துருக்கேன், அவங்க பாப்பமடியில் போயிருக்காங்க, இவங்ககிட்ட கூட சொல்லியிருக்கேன்.
ஆமாம்.
இந்த எனக்கு தெரியும். அப்புறம் இவனை மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு TTF அண்ணா வந்துட்டு இந்த மாதிரி யூடியூப்ல இருக்கிறாங்க, உண்மையாக சொல்ல போனால் இந்த வீடியோ நான் எதுக்காக போகிறேன்னா, விஜய்க்கு வந்து அந்த அண்ணாவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்கள பிடிக்காதவங்க யாருமே இல்லை. எனக்கே இப்போ வீடியோ பார்த்து அவங்கள ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்குது. அப்புறம் வந்துட்டு எங்கள் யூ எங்கள் யூடியூப் சேனல், மற்றவங்க யூடியூப் சேனலில் வந்துட்டு நம்ம லேடிஸாக இருக்கட்டும், குக் வித் குக்கு பார்ப்போம், கோலங்கள் பார்ப்போம், நாடகம் கூட பார்ப்போம்னு வைங்களேன். ஆனால் வந்துட்டு எங்களுடைய ஃபோனில் விஜயை பார்க்குறது ஒன்றே ஒன்று TTF அண்ணாவுடைய வீடியோ மட்டும்தான்.
TTF தான்
அந்த வீடியோ மட்டும்தான் எங்கள் யூடியூப்பில் வந்துட்டு எல்லாமே நிறையா இருக்கிறது.
எல்லாமே பார்ப்பேன். முன்னாடியே ஸ்க்ரீன்லேயே வந்துடும். TTF நடிச்சிருந்தா முன்னாடியே வந்துடும் எனக்கு.
இன்னைக்கு அவங்க போட்ட வீடியோவை டைமிங் முத கொண்டு எங்கள் விஜய்க்கு தெரியும். அவங்க எத்தனை மணி கரெக்டாக பதினோரு மணிக்கு அவங்க வீடியோ அப்லோட் ஆயிரும்.
பதினோரு மணிக்கு அப்லோட் பண்ணிடுவாங்க, அதெல்லாம் தெரியும். லாஸ்ட் வீடியோவில் அவர் கரெக்டாக சொன்னாப்புல, ஃபோன் பேசிகிட்டு இருக்கேன்டா, இதுக்கும் கேஸ் போட்டுருவாங்கடா அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டாக சொன்னாங்க, அது மாதிரியே போட்டாங்க. ஆனால் அது முழுக்க முழுக்க தப்பு. நான் எல்லாருமே நாங்கள் சொல்கிறேன்னா இல்லை, எல்லாருமே தப்பு தப்புன்னு தான் சொல்கிறாங்க.
உண்மையிலே வசந்தண்ணா வந்து ரொம்ப பாவம்.
எல்லோரும் நியூஸு நியூஸ்லாம் போய் பாருங்கள், எல்லாருமே தப்பு தப்புன்னு தான் சொல்கிறாங்க.
அந்த அண்ணா மேலே எந்த தப்புமே கிடையாது. ஆனால் ஆவுன்னா எடுத்து எடுத்து எதுக்கு உள்ளே போடுறாங்கன்னே தெரியல.
எதுக்கு தான் போய் பண்ணுறீங்கன்னு தெரியல. அது வந்து
அவங்க ஒரு படம் நடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த படத்தை ஃபுல்லாக அவங்க கண்டினியூ பண்ண விட்றாங்களா? அது கூட விட மாட்டேங்கிறாங்க.
சைன் ப அன்னைக்கு வந்து படம் நடிக்கிறக்காண்டி தான் கூப்பிட்டாங்களாம். அன்னைக்கு கரெக்டாக அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ம் ஒரு தமிழா பறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது. பாப்பம்பட்டி பிரிவில் வந்துட்டு நாங்கள் வந்து பிரியாணி அப்போது அங்கே அந்த ஏரியாவில் சைடில் இருக்கும்போது நாங்கள் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ வந்து TTF அண்ணாவோட பைக் சவுண்டு, ஐயப்புசாவா அவங்க வச்சிருந்தது, ஐயப்புசா சவுண்டு கேட்குதுன்னு இவன் சாப்பிட்றத விட்டுட்டு குடு குடுன்னு வந்தான்.
ம்
அப்போ வந்து அந்த அளவுக்கு எனக்கு அவன் வந்து ஏன்டா இப்படி ஓடுற, நான் பயந்துட்டேன், என்னடா எதுக்குடா இப்படி ஓடுற சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்படிங்கல.
நான் பார்த்துட்டேன், அவர் தான்.
இல்லை இல்லை டிபி TTF அண்ணாவோட பைக் சவுண்டு கேட்டுச்சு அப்படின்னு. ஏ அது ரோட்டில் ஆயிரம் பைக்கு போகுதுடா, அவங்களா இருக்காதுன்னு.
ஆனால் அவர் தான்
இல்லைடா இது ஐயப்புசா தான், எனக்கு தெரியும், எனக்கு பைக் சவுண்ட்லாம் நல்லா தெரியும். அப்போதான் நான் வந்துட்டு இவ்வளோ பிடிக்குமா அந்த அண்ணாவை உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எனக்கு
பிடிக்கும்ன்றதுனா வந்து வண்டியில் ஸ்டேஷனில் வண்டியில் ஏற்றும் போது எப்படி அவரோட கஷ்டம் கஷ்டத்தை வெளியில் ஏற்றுறாருன்னா ரொம்ப எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு.
கத்துறாங்க, எவ்வளோ எமோஷனில் அவங்க கத்துறாங்க. ஐயோ.
அழுகிற மாதிரிலாம் போயிட்டாப்புல அவர். கண்ணாடிலாம் போட்டாப்புல எனக்கு.
எனக்கு ஒரே ஒரு கேள்வி, சட்டங்கிறது எல்லா மக்களுக்கும் பொதுவானதானே? வாங்க, இந்த இந்த ரோட்லயே நான் நிக்கிறேன், எத்தனை பேர் ஹெல்மெட் போடாம வராங்கன்னு பாருங்க, எத்தனை பேர் ட்ரங்க் அண்ட் ரைட்ல வராங்கன்னு பாருங்க. Drunk and rider drunk and ride பண்ணிட்டு வந்த எல்லாருக்குமே ட்ரங்க் அண்ட் ரைட் பண்ணிட்டு வந்த கேஸ் தான். ஆனா போனு காதுல வச்சு பேசலையே, நான் ஸ்பீக்கர்ல தானே வச்சு பேசுனேன். ஆனா எனக்கு த்ரீ not எயிட்டா? யாரோட உயிருக்கு நான் பங்கு விளைவிச்சேன்? போர்ஷே கார் எடுத்துட்டு ரெண்டு பேரை ட்ரங்க் அண்ட் ரைட் பண்ணவங்களுக்கு பெயிலு. எனக்கு நான் நீதித்துறையை தான் நம்பி இருக்கேன். இப்ப நீதிபதியை தான் பார்க்க போறேன். எனக்கான நீதி எனக்கு கிடைக்கணும். அப்ப எதுக்கு வளரணும்?
ரொம்ப சங்கடமாக போச்சு. எதுக்கு நான் தான் தப்பு பண்ணுறேன்னா, ரோட்டில் எத்தனை பேர் இப்படி போகிறாங்க, நான் என்னையவே எதுக்கு இப்படி பண்ணுறீங்க?
எவ்வளோ ஒரு ஆனா இவங்க இவ்வளோ வீக்கா அவங்க பேசி நான் பார்த்ததே கிடையாது. ஆனா அன்னைக்கு தான் ரொம்ப எமோஷனல் ஆயிட்டாங்க அவங்க வந்துட்டு. அப்ப எந்த அளவுக்கு அவங்க மனசு பாதிக்கப்பட்டிருந்தா உம்
ம் மொதல் என்னன்னா வீலிங் அடித்தாங்க வீலிங் அடித்தாங்க அதனால பிடிச்சிங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து அதுவும் அப்பயும் தப்பு தான். அவர் வந்து ரொம்ப மைண்ட் வந்து ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. அஜீஷ்ன்றவர் அவரும் யூடியூப் சேனல் தான், அவரெல்லாம் தெரியும் எல்லாத்துக்கும். அவர் வந்து பின்னாடியே வந்துட்டு மாப்பிள்ளை ஒரு இடத்துல நிப்பாட்டுறா, உடம்பு டயர்டாக இருக்குடா அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. சொன்னோடனே அவர் நிப்பாட்டாமல் இப்படி போயிட்டாப்புல. வீலிங் அடிச்சு தானாக தான் வீலிங் அவர் அடித்து விழுந்தது என்றைக்குமே விழுகலை, என்றைக்குமே விழுந்ததும் கிடையாது. வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா கூட தெரியும், அவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோங்க ஃபுல்லும் தெரியும், விழுந்ததே கிடையாது. ஆனால் அன்றைக்கி விழுந்திருக்காருன்னா ஏதோ காரணம்தான். இப்படின்றக்குள்ளே இப்படி திரும்பி போயிடுச்சு. அவரெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்குலாம் நிறைய சக்தி இருக்குது அவருக்குலாம், அசால்ட்டாக பண்ணியிருக்கலாம்.
அன்னைக்கு வந்து அவங்க மைண்டு வந்து இதாயிடுச்சு.
ஆனால் வந்து அவருக்கு ரெகுலராக வண்டி ஓட்டிகிட்டே இருக்கும்போது மைண்ட் அப்செட் ஆகி இப்படி ஆயிடுச்சு. அதனால வந்து ஆ
அது கூட ஒரு வகையில வந்துட்டு சரி புடிச்சிங்களா ஓகே, அது ஒரு லாஜிக், சரி ஓகே கீழே வந்துட்டாங்க வச்சிங்க வச்சிங்க ஏதோ வந்துட்டு ஆ ஓகே அது கூட லாஜிக்.
ஆமாம், இந்த பொதுமக்களுக்கெல்லாம் அப்படி இப்படி பண்ணி வச்சிட்டீங்க, அதனால தான் உங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், சரி போங்க அப்படின்லாம்.
அந்த பிரச்சனை இருந்து அவர் வெளியே வந்துட்டாரு எப்படியோ. இது ஒரு மேட்ரே கிடையாது.
அதனால பத்து வருஷம் பத்து வருஷத்துக்கு லைசன்ஸு போச்சுன்றீங்க.
ஆமா, ஐயோ சங்கட்டம்.
அதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு.
மற்றபடி யார் மனதையும் துன்புறுத்துறதுலாம் அது இல்லை.
ஆனால் வெளில வந் வெளியிலலாம் வரல, சைன் போடுறதுக்கு அண்ணா நகர், மதுரை அண்ணா நகர் தெரியும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப சங்கடம்.
அங்கே தான் சைன் போட்டு வருவாப்புல அண்ணன் வருவார்.
அவ்வளவுதான். இது எங்களுக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டமா இருந்ததா.
அவர் டைலாக் தான், விழுந்தாலும் விண்ணை தொடுவார். அவர் அவர் சொன்ன டைலாக் தான் வேறு லெவலு. அவர் எப்பயுமே நெவர் கிவ் அப் ஏதோ சொல்லுவார், நம்மளுக்கு தெரில. அவர் நல்லா வேறு லெவலில் வரணும், வேறு ஒன்றுமே பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா அவங்க வெளியே வர வர இவங்க இவங்க வந்து அடிக்க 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 அவர் வந்து உயர்ந்துகிட்டே தான் போவார்னு ஒழிய தாழ்ந்து போக மாட்டாரு.
ம் கீழே இறங்க போக மாட்டார்,
யாருமே வந்துட்டு இவனை இறக்கிடலாம் இவனை தாழ்த்திடலாம்னு நினைக்கிற அத்தனை பேருக்கும் வந்துட்டு அவர் சூப்பர்மேனா வந்து நிக்கதான் செய்வாரு.
முடியவே முடியாது. கெட்டவன் இங்க இருங்க, கெட்டவங்களை வந்து சீக்கிரம் இறக்கிடலாம், நல்லவனை வந்து அவ்வளோ சீக்கிரமாக இறக்கவே முடியாது.
உம் எனக்கு என்னன்னா லைஃப்ல ஒரு டைம் அவங்கள வந்துட்டு நேர்ல பார்க்கணும், அது மட்டும் தான் எனக்கு ரொம்ப ஆசையா.
எதையும் சமாளிப்பாப்புல.
எனக்குன்னு சொல்றத விட விஜய்க்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆசை.
அதனால பார்த்துடலாங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
அதுவும் எனக்காவது நடக்கும். அண்ணாக்கு வந்து எல்லா பிரச்சனையும் முடியட்டும், முடிஞ்சு ரிலீஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் பா அவர் ஏதாவது லொக்கேஷன் இருந்தாருன்னா சப்போஸ் நம்ம கிட்டேயே இருந்தா கூட பார்க்கலாம்.
நேரில் போய் பார்க்கலாம். மதுரையில் தான் இருக்காப்புல, போய் பார்க்கலாம். ஆனால் வந்து எங்கே இருக்கார், எப்படி எப்படி போய் மீட் பண்ணுறதுன்னு தெரில, பார்க்கலாம்.
எப்படி மீட் பண்றது தெரியல.
நம்மளுக்கு அவர் வாய்ப்பு கொடுத்தாருன்னா நம்ம போகலாம்.
அவரு மதுரையில இருந்தே எங்களால பார்க்க முடியல.
ஆமாங்க.
பார்க்கலாம். இப்போ அவர் பிரச்சனையிலேருந்து ஃபர்ஸ்ட் வெளியே வரட்டும், அதுக்கப்புறம் வந்து நம்ம அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அவர் ஃப்ரீ ஆகணும், நல்லா இருக்கணும் அவரு, அதுதான் மெயின்.
ம் ம் பாவம் அவங்க இரு வேணுமா, அவங்க அம்மாலாம் எவ்வளோ கஷ்டம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட
ஏன்னா வந்து ஏற்கனவே ஒரு தடவை போயிருக்காங்க உள்ள, அவங்க அம்மாலாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போ மறுபடியும் பையன் இப்படி ஆயிட்டானே. ஆனால் அவர் மேலே எந்த தப்பும் இல்லை, அவங்க அம்மா புரிஞ்சுக்கிருவாங்க. அவங்க சுற்றி இருக்கவங்களாம் நினச்சி பாருங்களேன், இப்படி தான் அவன் பையன் இப்படி இருக்கானா அப்படின்னு யோசிப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப சங்கடம் இல்லை.
கண்டிப்பா தாய் மனசு அவ்வளோ பரிதவிக்கும்.
நீ அடுத்து என்னென்ன தான் பண்ண போகிறீங்கன்னு தெரில, பார்ப்போம்.
எவ்வளோ பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது, பார்த்துக்கலாம். அவர் வந்து தப்பு பண்ணால் பிடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிடிங்க, உள்ளே வைங்க, எதனாலும் பண்ணுங்க. தப்பு பண்ணாத மனுஷனை உள்ளே வைக்கக்கூடாதுங்க, அது ரொம்ப ரொம்ப தப்புங்க.
உம் அவரு இதெல்லாம் ஒரு தப்பே கிடையாது என்னை கேட்டா.
ஆ எங்களை பொறுத்தளவு தப்பு இல்லை.
இது ஒரு காமனான மேட்டர் தான். சரி அட்வைஸ் கூட பண்ணிடலாம், ஏன்பா இப்படி பேசிட்டு போறப்பா, பேசாதப்பா உள்ள போட்டுருவோம், அது மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு கூட நீங்க விட்டுருக்கலாம்.
எல் ஏங்க காரில் வந்து ப்ளூடூத்தில் காரில் ப்ளூடூத்தில் ஸ்க்ரீனில் வந்து ஃபோன் கால் ஆட் பண்ணியிருக்கீங்க, அதெல்லாம் தப்பு கிடையாதா?
ஆகுனா உள்ளத்துக்கு உள்ளத்துக்கு உள்ளத்துக்கு. ஆமா.
உள்ளே உட்காந்து கார் ஓட்டிகிட்டே போகும்போது ஃபோன் பேசிட்டு போகலாமா? அது தப்பு கிடையாது. அங்கே அட்டாச் பண்ணனால ஒன்றும் தப்பு கிடையாதுன்றீங்க, அவர் கையில் வச்சிருக்கனால தப்புன்றீங்க.
உம்
என்ன இதெல்லாம் லாஜிக்கே கிடையாது. என்னடி வேணுமா, ஃபோ காருக்குள்ளேயே ஆட் பண்ணி வச்சுருக்காங்க,
அதுவும் அவர் வந்துட்டு இப்படி பேச கிடையாது, லவுட் ஸ்பீக்கர் போட்டு தான் பேசிருக்காப்புல.
அதுவே தப்பு கிடையாது. எல்லாருமே இப்படி தான் பேசிட்டு போகிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு காரணம், இவருக்கு ஒரு காரணமா?
அப்படிதான் பண்றாங்க, என்ன பண்றது?
பார்ப்போம்.
எப்படியோ கீழே கொண்டு போயிடலாம், இவங்களை வந்துட்டு யாருக்கும் அடையாளம் தெரியும், அடையாளத்தையே அழிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
அதெல்லாம் முடியாதுங்க. அது இல்லாமல் ஃபேன்ஸு அதெல்லாம் இருக்கிறதெல்லாம் அவர்லாம் சும்மா இருக்க மாட்டாப்புல.
அதெல்லாம் முடியாது. இப்ப பாருங்க, அவங்க பைக் ஓட்டிட்டு இருந்தாலோ ஒரு கார் ஓட்டிட்டு இருந்தாலோ எனக்கு கூட தெரிஞ்சிருக்காது, இவங்க இப்படி தாழ்த்துறனாலதான் இப்படி பண்றாங்களே இவங்களை அப்படின்னு சொல்லி நான் இப்போ வந்து நிக்கிறேன்.
ம் ஆ தெரியுது, வேற லெவலு வேற லெவலு. ஆ
ஆஹ் அது மாதிரிதான் என்னைய மாதிரி நிறைய பேர் முளைச்சிக்கிட்டே தான் இருப்பாங்கன்னு ஒழிய ஆஹ் தாழ்ந்துட மாட்டாங்க.
யாரும் கீழே இறங்க மாட்டாங்க.
அதனால இந்த வருத்தத்தோட வந்துட்டு அவங்க நல்லா இருக்கணுங்கிறது.
அப்புறம் நம்மளோட அவ்வளோதான், அண்ணனோட அண் அண்ணன் அண்ணனை தான் சொல்லணும். அண்ணன் அண்ணனோட தான் இதெல்லாம் முடிஞ்சிச்சு. வெளில வந்துட்டாப்புல, உள்ளெல்லாம் வைக்கல, வெறும் ஃபார்மேட் தான் பண்ணியிருக்கு, சைன் போட்டுக்கிட்டு இருக்காப்புல. இப்போ வாரம் வாரம் போயிட்டுருக்காப்புல.
உம்
அப்புறம் என்னென்னா வெளியில் வந்து இப்போ சேஃபாக தான் இருக்கார். அவ்வளோதான். இப்போ நம்ம இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணிக்கலாம் ஃபன் அட்ராசிட்டின்னு. அது ஆல்ரெடி ஓப்பன் பண்ணியாச்சுங்க.
ஆமாம் ஆமாம்
ஒன் இயர் ஒன் இயர் ஆக போகுது.
ஆமாம். இப்போ மறுபடியும் இந்த சண்டே வந்து அதில் ஒரு இன்னொரு வீடியோ வரும்.
இன்னொரு வீடியோ வரும், வேறு லெவலில் இருக்கும்.
அதுக்கும் உங்களை ஆதரவு எங்களுக்கு கேட்குறோம்.
ஃபன் அட்ராசிட்டின்னு போடுங்க. இல்லைனா உங்களுக்கு கீழே லிங்க் தரேன், கன்ஃபார்மாக போய் பாருங்கள். வேறு லெவலாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும் அது. அப்புறம் உங்களுக்கு ஏதாவது வீடியோ தெரிஞ்சாலும் அதில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அதே மாதிரி பண்ணிடுறோம்.
கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ஆல் வச்சுருங்க.
இது லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ஆலில் வச்சுருங்க.
உங்கள் ஆதரவை கண்டிப்பாக கொடுங்க.
உங்கள் ஆதரவை கண்டிப்பாக எங்களுக்கு கொடுங்க.
பாய்.
பாய்.